வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா மோஷன் ப்ராப்ளத்துக்கு உண்டான ஒரு முக்கிய மூன்று பயிற்சிகள் நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் முடித்த உடனே நம்ம குளிக்கிறதா இருந்தாலும் இல்லை உணவு எடுப்பதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம அதற்குண்டான பயிற்சிகள் என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கின்ற முதல் ஆசனம் என்பது உட்கடாசனம். இது வந்து காலையில தூங்கி எழுந்த உடனே தாராளமா செய்யலாம். சுடு தண்ணி ஒரு இருநூறு எம்எல் வெது வெதுப்பான நீர் எடுத்த பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய மோஷன் ப்ராப்ளம் என்பதை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இதுல நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம், வித் வால் சப்போர்ட் இல்லாம செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது வாக்கிங்க்கு சென்று வந்த ஒரு பலன் என்பது இந்த பயிற்சியில நம்ம தாராளமா பார்க்கலாம். ஒரு மூன்று நிமிடம் இந்த பயிற்சி செய்யும் பொழுது இதுல ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் சென்று வந்த ஒரு பலன் என்பது எதிர்பார்க்கலாம். இது மோஷன் ப்ராப்ளத்துக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இது தாராளமா நம்ம வந்து காலையில தூங்கி எழுந்த உடனே செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இப்ப நம்ம ஆசனத்தை பார்க்கலாம். இண்டிவிஜுவலா செய்யும் பொழுது நம்ம இது போல ஷோல்டர் லெவல்ல இருக்கிறோம். இருந்துட்டு கைகள் இப்படி கொண்டு வரோம். இந்த போஸ்டர்ல தாராளமா ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதை நடைப்பயிற்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். என்னால இது போல செய்ய முடியலன்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட இந்த பயிற்சி என்பது நம்ம தாராளமா செய்யலாம். இது போல வால் சப்போர்ட்ல இருந்து நம்ம செய்யலாம். இதுல தாராளமா நீங்க வந்து ஒரு இரண்டு நிமிடம் தாராளமா செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு ஐம்பது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இந்த உட்கடாசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டுக்கு ரொம்ப நல்லது. தொடை பகுதியில் இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையம் பார்க்கலாம். முதுகு பகுதிக்கும் ரொம்ப நல்லது, உங்களுடைய பாதத்துக்கு நல்லது, மூட்டுக்கு நல்லது. இப்போ அடுத்த பயிற்சி என்பதை நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு இந்த காலை இப்படி மடக்கிறோம். எந்த கால் மடக்கப்படுகிறதோ அந்த கை பின்னாடி கொண்டு போறோம். இந்த கையை இங்கிருந்து கொண்டு வரோம், இங்க பிடிக்கிறோம், ரிட்டர்ன் பண்றோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மோஷன் ப்ராப்ளம் சரியாகும். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது, தோள்பட்டை வலிக்கு ரொம்ப நல்லது, முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது.
எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி. உங்களால இங்க பிடிக்க முடியலன்ற ஒரு பட்சத்துல இங்க பிடிக்கலாம், தப்பு இல்லை. இது உங்களுடைய உடல் பருமனும் குறையும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, சர்க்கரை வியாதிக்கும் மிகச்சிறந்த ஒரு பயிற்சியாக பாருங்க. இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு பயிற்சி என்பது பார்க்கணும். எதுவும் இல்லை, இப்ப காலை வந்து இப்படி கொண்டு போகணும், அதற்கு பதில் காலை இப்படி ஸ்ட்ரைட்டா கொண்டு வரும். முதுகு பகுதி வந்து நேரா இருக்கும். இப்ப இந்த காலை எந்த காலை மடக்கிறோமோ அதே தான் கை இப்படி பின்னாடி கொண்டு போறோம். உங்களுக்கு எந்த பயிற்சி சுலபமாக இருக்கோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இதுலயே ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதுலயும் அதே பெனிஃபிட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு, உங்களுடைய தோள்பட்டை வலிக்கு, முதுகு வலிக்கு, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. கழுத்து பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இது போல இது வந்து ஒரு சுற்று. இது போல தாராளமா நீங்க இரண்டு இல்ல மூணு சுற்றுகள் தாராளமா செய்து கொண்டு வரலாம். இப்போ மோஷன் ப்ராப்ளம் அதிகமா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல நிலாவர பவுடர் அப்படின்னா கடுக்காய் தோல் பவுடர் கிடைக்கும். எதனா ஒண்ணு எடுத்துக்கலாம், தவறு இல்லை. இதுல கடுக்காய் தோல் பவுடர் எடுக்கிறதா இருந்தா உணவு உண்ட பிறகு நைட்ல ஒரு அரை ஸ்பூன் சுடுதண்ணில கலந்து நம்ம எடுக்கலாம். இது போல எடுக்கும் பொழுது உங்களுடைய மோஷன் ப்ராப்ளம் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்திக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதே போல உங்களுக்கு திரிபலா இருந்தாலும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. உங்களுக்கு இந்த சொன்ன மூணு மருந்துகள்ல எது உங்களுக்கு கிடைக்கிறதோ அது ஒரு அரை ஸ்பூன் நம்ம சுடுதண்ணில கலந்து எடுக்கலாம். இது போல எடுக்கும் பொழுது உங்களுடைய மோஷன் ப்ராப்ளம் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.